வணக்கம் and welcome back to Faith Cure YouTube channel. இன்று நாம் பார்க்க போறது ஒரு முக்கியமான புள்ளிகளை பத்தி தான் பார்க்க போறோம். அதை தொட்டால் என்னென்ன தவறாக அதை தாக்குதல் செய்தால், இல்ல தவறாக அந்த புள்ளிகளை தூண்டி விட்டால், தவறாக அந்த வார்த்தையை நீங்கள் இவ்வாறு கேட்க வேண்டும். பயன்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படி என்றால், மின்னல் தாக்குவது போல் இருக்கும். மின்னல் எப்படி நம்ம உடம்ப தாக்குவதோ, இல்ல நம்ம வந்து ஒரு சுவிட்ச் போர்டு போட்டா ஒரு எலக்ட்ரிக்கல் கரண்ட் பாஸ் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான புள்ளியை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த புள்ளியை தெரியாமல் பயன்படுத்தினால், இல்லை தவறாக படுத்தினால் அது உடல் சேர்ந்த பிரச்சனையாக இருக்காது. சிலவர்கள் மயக்கம் போடலாம், இல்ல வேற எந்த பிரச்சனை வேணாலும் நடக்கலாம். பட் இந்த புள்ளியை தெரியாமல் தாக்கும்போது மின்னல் அடிப்பது போல் ஆகிவிடும். அந்த புள்ளி என்ன, அது எப்படி இருக்கும், ஏன் அந்த புள்ளி அப்படி வேலை செய்கிறது, அது உடல் பிரச்சனையா? இல்லவே இல்லை. அப்படி என்றால் அது என்ன மாதிரி புள்ளிகளா இருக்கும்? ஃபர்ஸ்ட் இது அனாட்டமிக்கலா எங்க இருக்கும் அப்படின்னா, பிரேக்கியல் பிளெக்சஸ்ல இருக்கக்கூடிய ஒரு புள்ளி தான். அந்த இடத்துல பிரேக்கியல் பிளெக்சஸ் இருக்கு, லேட்ரல் கியூட்டினஸ் நர்வ்ஸ் இருக்கிற ஒரு இடத்தை தான் நாம் பேசிட்டு இருக்கிறோம். லேட்ரல் கியூட்டினஸ் நர்வ் இருக்கிற ஒரு இடத்தை தான் நாம் பார்த்துட்டு இருக்கிறோம், அதை தான் பேசிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்தை தான் நம்ம வந்து ஜாக்கிரதையாக நீடல் போடணும், புரிந்து கொண்டு போடணும், எப்பொழுது போடணும், போடக்கூடாது, யாருக்கு போடணும் அப்படி என்று தெரிந்துதான் நாம் அதை கொடுக்க வேண்டும். சோ அந்த ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாக் கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சடனா மின்னல் அடிப்பது போல் சென்சேஷன் வரும் அப்படின்றதும் சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு சரியான புள்ளி. ஆனால் இது சரியாக யாருக்கு தர வேண்டும், மன பிரச்சனை யாருக்கு இதை கொடுத்தால் சரியாகும், நமக்கு எதற்காக இந்த புள்ளிகளை கொடுக்கலாம் அப்படின்றதான் இந்த புள்ளிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சோ நிறைய பேர் வந்து மூச்சு திணறல், டிப்ரெஷன் இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பார்கள் இந்த புள்ளியை. பட் இது எதற்காக யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு இமோஷனல் டிராமா நடக்குது. இமோஷனல் டிராமா நடக்கும்போது நல்லா அதனால எனர்ஜி பிளாக் ஆகுதுன்னா, நான் இந்த புள்ளியை தொட்டாலே, இல்ல இந்த இடத்துல யாராவது தெரியாம தொட்டாலே அது எலக்ட்ரிக்கல் ஷாக் அடிக்கிற மாதிரி ஆயிரும். அந்த புள்ளி எவ்வளோ ஆபத்தானது. இல்ல யாராச்சும் ப்ரெஷரோ நீடலோ கொடுத்தாலும் அது எலக்ட்ரிக்கல் ஷாக் மாதிரி இருக்கும். இல்ல அப்படி இல்லை, யாருமே எனக்கு மனப்பிரச்சனையோ எமோஷனல் ட்ராமா இல்லை, ஆனா எனக்கு வந்து அந்த புள்ளி எப்படி இருக்கும்னா, இப்போ நான் வந்து காலையில போறேன் இல்ல ஏசியில போறேன், எனக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய குளுமை, அதுல இருக்கிற குளுமை வந்து என்னோட வாய், மூக்கு இந்த பகுதியை என்ன பண்ணும்னா கொஞ்சம் மூச்சு இழுத்து விடுவதில் கடினமாகிவிடும். அப்போ அந்த மூச்சு இழுத்து விடும்போது கடினப்படும் போது என் மேல் தோள்பட்டையில் எனக்கு ஸ்பாசமோடிக் பெயின் இருக்கும். ஸ்பாசமோடிக் பெயின் இருக்கு அப்படின்னா இந்த புள்ளி தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் குளிரால. சோ அங்க வந்து எப்படி இருக்குன்றத நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த புள்ளிகளை யாருக்கு கொடுக்கலாம் யாருக்கு கொடுக்க கூடாது நான் தான் சொல்லியிருக்கிறேன். அந்த புள்ளி ரொம்ப ரொம்ப சில விஷயத்துக்கு ரொம்ப நல்லது, தெரியாமல் கொடுத்தனால் அது தவறாக போகும். சோ இது எப்போது குத்த வேண்டும் என்றால் என் உடம்பு கீழ் உடம்பும் மேல் உடம்பும் சரியாக சரியாக ஒன்னோட ஒன்னா ஒத்துழைப்பு தரவில்லை என்றால் இந்த புள்ளிகளை குத்த வேண்டும், குத்தலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு புள்ளியாக இருக்கும். கீழ் உடம்பும் மேல் உடம்பும் எனக்கு சரியாக வேலை இல்லை, செய்யவில்லை என்றால் இந்த புள்ளிகளை குத்தலாம், குத்த வேண்டும் அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். இந்த புள்ளி அப்படி என்னப்பட்ட புள்ளி, அக்கு புள்ளிகள் அது என்ன புள்ளியாக இருக்கும், ஏன் அந்த புள்ளியை இவ்வளோ பயப்படுத்துற மாதிரி நம்ம சொல்ல வேண்டும் அப்படின்றத தான் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. நுரையீரலில் இருக்கக்கூடிய சூட்டை அகற்றக்கூடிய புள்ளியாக இருக்கும் அது. So it's called heavenly palace இல்ல விண்டோ ஸ்கை பாயிண்ட் அப்படின்னு சொல்ற LU3 தான் அந்த புள்ளி. அந்த புள்ளியை தான் நம்ம எவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தோம். அந்த புள்ளியை தான் நம்ம கரெக்டாக புரிந்து கொண்டு மருத்துவம் செய்ய வேண்டும். இதை பத்தி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒழுங்கான கல்வி முறையை கற்றுக்கொள்ள வேண்டும். வெறும் அக்குபஞ்சர் மட்டுமே செய்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்ல அதோட வேற என்னென்ன செய்தால் இன்னும் சிறப்பாக மருத்துவத்தை செய்து வர்றவங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்க முடியும் அப்படி என்று நீங்கள் எண்ணினால் தயவுசெய்து Faith TCM அகாடமியை தொடர்பு கொள்ளுங்கள். இன்றே பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.